எல்லாருக்கும் வணக்கம். ஒரு குளத்துல வந்து ஒரு ஆமையும் 2 கொக்கு இருந்திருக்கு. இப்போ தண்ணி வற்றி போச்சு வந்துட்டு. அப்போ வந்துட்டு ஆமை வந்துட்டு இந்த குளத்தை விட்டு எப்படியாச்சும் செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கு வந்துட்டு. அப்போது கொக்குகிட்ட கேட்டிருக்கு, நான் எப்படி வந்துட்டு இந்த குளத்தை விட்டு செல்வது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து ஒரு குச்சி தர்றேன், அந்த குச்சியில் வந்துட்டு என்னை வந்து பிடிச்சிக்கோ, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, வாய் திறந்து பேசக்கூடாது, என்ன கூச்சல் கேட்டாலும் வாய் திறந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. கீழே என்ன கூச்சல் யார் போட்டாலும் வந்துட்டு நீங்கள் வந்து வாய் திறந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆமையை சொல்லியிருக்கு. ஒரு தூரத்தை கடந்த உடனே கீழே சின்ன பிள்ளைங்க விளாண்டுருக்குறாங்க. கீழே சின்ன பிள்ளைங்க விளாண்ட உடனே, ஏன் அங்கே பாரு மேலே ஆமையும் கொக்கும் போகுது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, இந்த ஆமைக்கு வந்துட்டு கீழே பாருங்கள் அந்த குழந்தைங்கள் வந்து நம்மளை வந்துட்டு இந்த ஆமையும் கொக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்மளை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாய் பேசின உடனே கீழே வந்து அது வந்து இறந்துருச்சு. இல்லை என்ன அப்படின்னா, இந்த இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, ஒன்று சொல் புத்தி வேணும், இல்லைன்னா தன் புத்தி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு விஷயம் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னா அது கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. இறைவன் ஆசீர்வதிக்கட்டும். இறையருளால் எல்லாரும் வளம் பெற்று நலம் பெற்று வாழ வேண்டும். நன்றி.